முருகனை எப்படியாச்சும் நேர்ல பாத்திரணுங்கிறது தான் பாம்பன் சுவாமியோட வாழ்நாள் குறிக்கோளாகவே இருந்துச்சு. ஒரு மயானத்துல தன்னுடைய 2 சீடர்கள் கிட்ட ஒரு சதுர குழி ஒண்ணு வெட்ட சொல்லி தன்னுடைய நோக்கம் நிறைவேறும் வரை சமாதி நிலை தியானத்துல ஈடுபட போறதா சொல்றாரு. மயானம்ன்றதால இரவு நேரங்கள்ல ஆவிகளும் பேய்களும் வந்து அவரோட தியானத்தை கலைக்க முயற்சி பண்றதுங்க. சுவாமிகள் உடனே யோக தண்டத்தை தூக்கி வீச அந்த பேய்கள் எல்லாம் மறைஞ்சு போதுங்க. பின்பு நீண்ட பாம்பு ஒன்று அவர் காலை உரசிட்டு போகுது. இப்படியே அடுத்தடுத்த நாட்களும் மிக வேதனையோட போகுது. முருகா, எனக்கு இப்படியா சோதனை வரணும், உன்னை காண வேண்டும் என்று தானே எண்ணினேன், வேறெந்த தவறையும் நான் இழைக்கவில்லையேன்னு அழுவுறாரு. 7வது நாள் காலை முருகனே பழனி தண்டாயுதபாணியா காட்சி தந்து குரு உபதேசம் செஞ்சு வைக்கிறாரு சுவாமிகளுக்கு. அந்த மந்திரத்தை அப்படியே தொடர்ந்து ஜெபிக்கிறாரு. நாட்கள் ஓட ஓட உடம்பே கட்டை போல ஆகிடுது சுவாமிகளுக்கு. ஒரு நாள் காலை ஒரு அசரீரி சுவாமிகள் உடனே யார் நீங்கள்னு கேட்கிறாரு. ஏகாதிச உருவினிலே ஒருவர் வருகிறார், நீ எழுந்திரு அப்படின்னு அந்த அசரீரி சொல்ல, என்னை இடையூறு செய்ய வேண்டாம்னு சொல்றாரு. மறுபடியும் எழுந்திரு. உடனே சுவாமிகள் என் அப்பன் முருகன் வந்தாலொழிய யார் சொன்னாலும் கேளேன்னு சத்தமா சொல்ல, உன் அப்பனேதான், எழுந்திரு.